நான் தோடராக பிறந்திருந்தால் தமிழ் மொழி வழிபாட்டு மொழியாக இருக்க வேண்டும் என்று சொல்ல மாட்டேன். தோடர் மொழிதான் வழிபாட்டு மொழியாக இருக்க வேண்டும் என்று சொல்வேன். எனக்கு புரிந்த மொழியில் நான் வழிபட வேண்டும். எனக்கு புரிந்த மொழியில் உயர்நீதிமன்றத்தில் வழக்காட வேண்டும். எனக்கு புரிந்த மொழியில் அரசு அலுவலகங்களில் பணியாற்ற வேண்டும். எனக்கு புரிந்த மொழியில் நான் பள்ளிக்கூடத்தில் படிக்க வேண்டும். நான் அறிந்து கொள்ளுகிற செய்தி என்ன என்பதுதான் முக்கியம். ஆர்கிமிடிஸினுடைய தத்துவத்தை தமிழில் படித்தால் என்ன, ஆங்கிலத்தில் படித்தால் என்ன, பிரெஞ்சு மொழியில் படித்தால் என்ன? ஒரு திடப்பொருள் திரவ திரவத்தில் மூழ்கி இருக்கும்போது அந்த திடப்பொருளால் வெளியேற்றப்படுகின்ற நீரின் அளவு, இதானே ஆர்கிமிடிஸ் தத்துவம். இதை நான் தமிழில் தான் படித்தேன். ஆனால் நான் படித்தது ரொம்ப மோசமானதுன்னு வச்சுக்கோங்க. பதினொன்றாவது மூணு நாலு வருஷம் படித்தேன். எங்கள் அப்பா சொன்னா, ஏன்ப்பா வரலைன்னா வராத சனியனை விட்டு தொலைங்கடா, ஏண்டா அதே அப்பா எப்படியாவது படிச்சிடணும்ப்பா, நம்ம இல்லைன்னா நம்மளை படிக்காதவேன்னு சொல்லுவா. ஒரு நாள் என்னுடைய தகப்பனார் சொன்னதில்லை. அவர்கள் என் மீது அன்பற்றவர்கள் இல்லை. அவங்க சொன்னா, அப்பா நமக்கு பெரிய கடை நடக்குது மதுரையில், பல லட்ச ரூபா வரவு செலவு உள்ள கடை, அதை விட்டு விட்டு நீ இந்த பள்ளிக்கூடத்துக்கு மூணு தரம் சரியாக வரல, அப்புறம் என்னத்துக்கு இன்னும் போட்டு மல்லு கட்டிக்கிட்டு இருக்க? அது அவங்க சொன்ன விதம். அந்த கல்வியை நம்ம வைரவண்ணன் என்ன நினைக்கிறாருன்னு தெரியல. வைரவண்ணன் எங்கள் தகப்பனாரும் ஒரு வகை ஆளுக தான். அவங்க சொன்னாங்க, வராத சனியனை விட்டு தொலைங்கடா, அந்த கல்வி சனியனா, அந்த சனியன் வரமாட்டேங்குதுன்னா விட்டு தொலை. அவங்க சொன்னா, டேய் நமக்கு பணம் சம்பாதிக்கணும், அதுதான் முக்கியம். நமக்கு கடை பெரிய வரவு செலவெல்லாம் நடக்குது. பத்து எம்ஏ படித்தவொன்னே வேலைக்கு வச்சுக்கலாம். நமக்கு பதிலாக இங்கிலீஷில் எழுதுவேன், நமக்கு பதிலாக கலெக்டருக்கு மனு அனுப்புவேன், நமக்கு பதிலாக எல்லாம் செய்வேன். நம்ம சொல்லிவிட்டு குத்த வச்சுக்கிட்டு இருக்கலாம். நமக்கு அதை பார்க்காம நீ வந்து இந்த படிப்பை கட்டிக்கின்னு விட மாட்டேங்கிற. அந்த பையெல்லாம் காலேஜுக்கு போயிட்டாங்கன்னா அவங்கெல்லாம் காலேஜுக்கு போயிட்டு வெளியே வந்துடுவாங்க, நம்ம பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியே வர போகிறதில்ல, அதனால் நீ கடைக்கு வா என்று சொன்னார். அப்புறம் நானாக ஒரு இருபத்தஞ்சி வயசுக்கு பிறகு எனக்கு ஒரு நாட்டம் ஏற்பட்டு படிப்பை நோக்கி திரும்பினேன். இந்த ஆறு புத்தகங்கள் எழுதுகிற போது என்னுடைய தகப்பனார் இருந்தார், ஏன்ப்பா இதெல்லாம் எழுத தெரியுது உனக்கு, எப்படிப்பா இந்த பதினொன்றாவது இந்த பாடு வைப்பியே? ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நான் பதினொன்றாவது முத முத ஃபெயிலாக போயிட்டேன். அப்போ எஸ்எஸ்எல்சி, இப்போ டென்த்துன்னு சொல்கிறாங்க, அப்போ பதினொன்றாவது அது கவர்மெண்ட் பரீட்சை. அது வரையிலும் நான் ஃபெயிலே ஆனதில்லை. எப்பவும் எவனையும் ஃபெயில் ஆக்குறது அந்த பள்ளிக்கூடத்தில் வழக்கம் இல்லை. அப்படியே பதினொன்றாவதுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் ரெண்டு மணிக்கே மாலை முரசு பேப்பர் வந்துடும். அதில் போய் உடனே நம்ம நம்பர் வந்திருக்கான்னு பார்க்கணுன்னு எல்லா பையலும் கிளம்பிட்டாங்க. எனக்கு தெரியும் வராதுன்னு, இருந்தாலும் இவங்கெல்லாம் கிளம்புறது நம்ம வீட்டில் இருந்தோம்னா நல்லா இருக்காதுன்னு நானும் கிளம்பிட்டேன். பேருந்தை விட்டு அந்த செய்தித்தாள் கட்டை இறக்கி போட்டான். இறக்கி போட்டோன்னே வேக வேகமாக காசை கொடுத்துட்டு வாங்கினாங்க. என்னடா இருக்கா என் நம்பர்னு கேட்டேன். இல்லை அப்படின்னா. எங்கே பார்ப்போம்னு இருபத்தெட்டு நம்பர் இல்லை, அதில் என் நம்பரும் இல்லை. அதில் பெரிய மகிழ்ச்சி.
இருபத்தெட்டு பேர் தொலைஞ்சான் ஒன்னா. இந்த நம்பருக்கு அப்புறம் அந்த நம்பருக்கு தவிருச்சு. நடுவில் இருபத்தெட்டு பேர் இல்லை, நானும் இல்லை, தொலைங்கடா. படிப்பு அப்படித்தாங்க இருந்துச்சு. ஆ எங்கள் தகப்பனார் சொன்னதை பற்றிலாம் எங்கேயாவது வ சனியன்னு சொல்லுவாளா படிப்பை, வராத சனியனை விட்டு தொலைடான்னு சொல்லுவாங்களா? இப்போ தான் கல்விக்கான காலம். பிள்ளைகளை ராத்திரி பகலாக தூங்க விடுறதில்லை. நம்முடைய ராசி அழகப்பன் சொன்னார், விடிய காலையில் டியூஷன், ராத்திரிக்கு டியூஷன். ஐயோ அந்த பிள்ளைய வந்து அப்போ ஏங்க நாற்பது ரூபா சம்பளம் கொடுப்பேன் படிச்சுப்புட்டு போனேன், இதை வாங்கினா என்ன, வாங்காட்டி மாடு மேய்ச்சா என்ன, எல்லாத்துக்கும் இந்த நாற்பது ரூபா வரும். இப்போ அப்படி இல்லை இல்லை எண்பதினாயிரம் லட்சம் ரெண்டு லட்சம், அமெரிக்காவுக்கு போகலாம், பெரிய வசதியான வாழ்க்கை வாழலாம். அப்புறம் தூங்குறது எதுக்காக? பிள்ளைய தூங்க விடுவாங்களே. அது பொண்டாட்டி கூட இருக்கட்டும், பின்னாடி வயசாகிட்டாலும் பார்த்துக்குவோம், நமக்கு பிள்ளைய கிளப்பணுங்கிறது தான் முக்கியமாக போயிடும். அவள் வாங்க வாங்க அவன் படிப்பாங்க வாங்க அப்படின்னா, அட இரு அவன் படிக்க மாட்டான் நான் பார்த்துக்கிறேன். அந்த மாதிரியான காலம். இப்பொழுது காசை கொடுத்து விட்டு வந்திருக்கிறோம், அதை எடுக்கின்ற வேலையை பார்ப்பதா? நாற்பது மாத சம்பளத்தை ஒருவன் கொடுத்து விட்டு ஒரு ஆசிரியர் வேலைக்கு வந்தால் அவன் என்ன கற்பிப்பான்? அவனுடைய உழைப்பை எப்படி உறிஞ்சுகிறார்கள்? ஆகவே சொல்லுகிறேன், இது தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் கல்வி மொழியாக தமிழ் ஆகிவிட்டது. மேட்டுக்குடி மக்களின் மொழியாக ஆங்கிலம் ஆகிவிட்டது. இது சட்டமன்றத்திலும் பிரதிபலிக்கிறது. ஆகவே இதில் ஒரு வர்க்கத்தன்மை இருப்பதாக நான் நினைக்கின்றேனே தவிர அதிலே மொழியினுடைய நிலை இருப்பதாக நான் நினைக்கவில்லை. நம்முடைய செந்தூரான் பேசுகிற போது ரொம்ப அழகான பாட்டொன்றை பாடினார். காசி ஆனந்தன் பாடிய பாட்டது. ஆனால் என்ன வேண்டுமானால் நீங்கள் ஆங்கிலத்திலே படியுங்கள், பயிற்சி மொழியாக ஆங்கிலத்தை கொள்ளுங்கள், பிரெஞ்சை கொள்ளுங்கள், ஜெர்மனை கொள்ளுங்கள், என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள். பெற்ற தாயை அம்மா என்று அழைக்காமல் மம்மி என்று அழைக்கின்ற கொடுமைக்கு எந்த சுவரில் போய் முட்டிக்கொள்வது? தாயை அழைக்க நம்முடைய தாய்மொழி பயன்படாதென்றால் நமக்கு எதற்கு தாய்மொழி? அம்மா என்று அழைப்பதை விட என்ன சுகம் இருக்கிறது? சித்தப்பனுக்கும் ஆங்கிலத்தில் அங்கிள் தான், மாமனுக்கும் அங்கிள் தான். நாரப்பயக அப்பனோட பிறந்தவனும் ஒன்று தான், அம்மாவோட பிறந்தவனும் ஒன்று தான். ஒரு வேறுபாடும் கிடையாது அவங்களுக்கு. எங்கிட்ட வேணாலும் சொல்லுவேன், is my uncle மே. அது சரியா, அப்பனோட பிறந்தாலும் ஆத்தாளோட பிறந்தாலும் அதை சொல்லு அப்படிமே. ஆனால் இருபத்தாறு எழுத்துக்கள் என்று பெரியார் இதை புகழ்ந்தார். நான் பெரியாரை ரொம்ப கொண்டாடுகிறவன், அது வேறு. இருபத்தாறு எழுத்துக்களோடு அந்த மொழி சுருங்கி போய்விட்ட காரணத்தினாலே தான் அந்த மொழியில் இவ்வளவு குளறுபடி. தமிழ் நீண்ட நெடுங்கணக்கு வரிசையை பெற்றிருக்கிற காரணத்தினாலே தான் அதில் குழப்பமே இல்லை. ஆ இம்மா அம்மா ஆ டு ஆடு, ஈனா லையன்னா இலை, எழுத்தண்ணி படித்து விடலாம் தமிழிலே.
காண்டக்ட் அது பெயர் சொல், கண்டக்ட் வினைச்சொல், ரெண்டுக்கும் ஒரே எழுத்து தான். இது என்னடா இது, என்னங்கடா இது, இந்த இதெல்லாம் ஒரு மொழி, இந்த உலகத்தை ஆண்டதுனால எங்கள் தலையில் திணிச்சுவிட்டா நீ அதை. இல்லைன்னா வந்து இதெல்லாம் வந்து ஒரு மொழின்னு ஒத்துக்குவானா தமிழன்? நீ ஆண்ட அதன் காரணமாக அந்த மொழியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. வினை சொல்லுக்கு ஒரு உச்சரிப்பு, பெயர் சொல்லுக்கு ஒரு உச்சரிப்பு. அவ்வளவு குளறுபடியான மொழி. என்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த உச்சரிப்பை தெரிந்து கொள்வதற்கே மண்டை காய்ந்து விட்டது. அட ஆங்கிலத்திலே பிரிமாடியல் என்ற ஒரு சொல்லை புதிதாக நான் தெரிந்து கொள்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். Tamils are imbued with primordial என்றெல்லாம் போய்கொண்டிருக்கும், தொன்மையோடு மிகவும் தொடர்புடையவர்கள் என்று. சரி, பிரிமாடியல் தெரியாது, அகராதியை எடுத்தால் தொன்மை, பழமையோடு தொடர்புடையது என்று தெரிகிறது. அப்புறம் ப்ரீமாடியலா, ப்ரீ மர்டியலா, ப்ரீமோடியலா என்று அதுக்கு உச்சரிப்பு பார்க்க வேண்டும். ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருளும் தெரிய வேண்டும், உச்சரிப்பும் தெரிய வேண்டும். நம்முடைய வாத்தியார்கள், பழைய கால வாத்தியார்களுக்கு லிப்கோ டிக்ஷனரி பார்த்து தான் அவர்கள் ஆங்கிலம் கற்பித்தார்கள். அதனாலே அவர்கள் ஒழுங்கான உச்சரிப்பை நமக்கு கற்பிக்கவே இல்லை. என் வாழ்நாள் முழுவதும் அதை திருத்தி திருத்தி படிக்கிறதுக்கே வேலை சரியா போகுது. இது என்னையா மொழி, எளிதாக வரணும், படிச்சாச்சுன்னா முடிஞ்சிச்சா. இந்தியில கூட இந்த சிக்கல் கிடையாது. எழுத்தெண்ணி இந்திய மொழிகள் முழுவதும் எழுத்துப்படி படிக்க முடியும். ஆனால் இந்த ஆங்கிலம் மிகப்பெரிய சிறப்பை பெற்றிருக்கிறது. ஆனால் ஆங்கிலத்தில் உலக அறிவு திரட்டப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் ஆங்கிலம் தவிர்க்க இயலாது. ஆகவே சொல்லுகின்றேன், அவனுடைய எல்லா ச குறை குறைபா குறை நிறைகளுக்கு இடையே அந்த மொழியில் உலக அறிவு திரட்டப்பட்டிருக்கிறது. என்னத்துக்கு இந்த மொழியை வளர்க்க வேண்டும்? அது தானாக வளரும். நாமெல்லாம் இருக்கிறோம்ல, அது வளரும் இல்லைன்னாரு. இதுதான் நியாயமான பேச்சு. இதுவரையில் நான் கேட்ட பேச்சில் ரொம்ப நியாயமான பேச்சு இதுதான், செந்தூரான் பேச்சு இல்லை. ஆனால் ராசி அழகப்பன் சங்க காலத்தில் பேசியிருக்கணும் இந்த பேச்சை. நாமெல்லாம் இருக்கிறோம்ல, தமிழ் தானாக வளரும் என்று. திருக்குறளில் கடவுள் வாழ்த்து இருக்கிறது, தமிழ் வாழ்த்து இருக்கிறதா? சங்க இலக்கியத்தில் தமிழ் வாழ்த்து இருக்கிறதா? எல்லாவற்றிலும் கடவுள் வாழ்த்து இருக்கிறது, தமிழ் வாழ்த்து இருக்கிறதா? சிலப்பதிகாரத்தில் இருக்கிறதா? பெரிய புராணத்தில் இருக்கிறதா? சித்தர்கள் பாடலில் இருக்கிறதா? வள்ளலார் காலம் வரையிலும் தமிழ் பற்றிய குறிப்பை யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. கடவுள் வாழ்த்து இருக்கிறதே, ஏன் தமிழ் வாழ்த்து இல்லை? அவர்களுக்கு தமிழ் மொழி உணர்வு இல்லையா? ராசி அழகப்பனை போல நாமெல்லாம் தமிழர்களாக இருக்கிறோம், தமிழை பேசுகிறோம், தமிழ் தானாக வளரும், நாம் எதற்காக அதற்கு முயல வேண்டும் என்கின்ற கருத்து சங்க காலத்திலிருந்து நியாயமானது. ஏனென்றால் தமிழுக்கு இடர்பாடு சங்க காலத்தில் இல்லை, சிலப்பதிகார காலத்தில் இல்லை, சித்தர்கள் காலத்தில் இல்லை. வள்ளலார் காலத்தில் அந்த இடர்பாடு தோன்றிவிட்டது. நம்முடைய காலத்தில் அந்த இடர்பாடுகள் மண்டி விட்டன.
ஆகவே நமக்கு இடர்பாடுகள் தோன்றிய பிறகு சங்க இலக்கிய காலம் போல மிக இயல்பாக தமிழ் வாழ்த்து நமக்கு பாட தேவையில்லை என்று நாம் இருக்க முடியாது. நமக்கு ஏராளமான எதிர்ப்புகள் வருகின்றன. ஒரு ஞானக்கூத்தன் என்று ஒரு கவிஞர் இந்த புதுக்கவிதையிலே ஒன்று எழுதியிருக்கிறார். அவர் இறந்த அன்று ஆங்கில செய்தித்தாள்கள் ஒரு பக்கம் அவரை பற்றி வர்ணித்தன. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவர் சொல்லுகிறார், நான் எனக்கும் தமிழ்தான் உயிர் மூச்சு, ஆனால் யார் மீதும் அந்த மூச்சு காற்றை விடுவதில்லை என்று சொல்லுகிறார். நியாயம். ஆனால் தமிழ் இன்னொருவரின் மீது மூச்சு காற்றை விடவில்லை, தமிழ் மீதுதான் எல்லா மொழிகளும் மூச்சு காற்றை விட்டன. எல்லா இடங்களிலும் ஆங்கிலம் தன்னுடைய மூச்சு காற்றை விடுகிறது. தமிழின் மீது இத்தனை பேரும் மூச்சு காற்றை விட்டு கொண்டு தமிழ் மீது மற்றவர்களின் மீது மூச்சு காற்றை விடுகிறது என்று சொல்வது ஒரு பொய்யல்லவா? இது என்ன கவிதை? தமிழ் உணர்வுக்கு மாறானது. இந்த தமிழை இவ்வளவு போற்றுகிறார்களே, கல் தோன்றி மல்தோன் மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த குடி என்று சொல்வதற்கு அவர்கள் கோபப்படுகிறார்கள். அவ்வளவு பெரிய பாராட்டு நாங்கள் எழுந்து நிற்பதற்கு எங்களுக்கு தேவையாக இருக்கிறது.